இராணுவத்துடன் நாங்கள் ஒன்றிணைந்து முடிவு செய்யப்பட்டது. அது என்னவென்றால், நாங்கள் தீவிரவாதிகளுடைய அவங்களுடைய ஆதரவு மையங்கள், அவர்கள் ஒளிந்திருக்கும் இடங்களை நாங்கள் தாக்குவோம். நாங்கள் என்ன தெரிவித்தோம்? முதல் நாளே நாங்கள் தெரிவித்தோம், நம்முடைய நோக்கம், நாங்கள் எடுக்கும் நடவடிக்கை இது தூண்டுவதற்கானது கிடையாது. நாங்கள் தெளிவாக இதனை முடிவு செய்துதான் செய்தோம். இதற்காக நாங்கள் அந்த தாக்குதலை நடத்தினோம். அவைத்தலைவர் அவர்களே, உலகிலுள்ள எந்த ஒரு தலைவரும் இந்தியாவினுடைய செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. 9ஆம் தேதி அன்று இரவு அமெரிக்காவின் துணை அதிபர் என்னிடம் பேசுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார். பல முறை அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். நான் நம்மளுடைய இராணுவ படையினருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர்களுடன் நான் பேச முடியவில்லை. அதன் பின் நான் அவர்களுடன் மீண்டும் அழைத்தேன். உங்களுடைய 3-4 முறை நீங்கள் அழைத்துள்ளீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டேன். அமெரிக்காவினுடைய துணை அதிபர் என்னுடைய தொலைபேசியில் என்னிடம் தெரிவித்தது என்னவென்றால், பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்த இருக்கிறது. அவர் இதைத்தான் சொன்னார். நான் அவர்களிடம் தெரிவித்த பதில் என்னவென்றால், ஒருவேளை பாகிஸ்தானுடைய நோக்கம் இதுவாக இருந்தால் அதற்கு அது மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இதைத்தான் நான் அமெரிக்க துணை அதிபரிடம் தெரிவித்தேன். ஒருவேளை பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி அதற்கான பதிலடி கொடுப்போம். இதுதான் என்னுடைய பதில். அதுடன் நான் மற்றொரு விஷயத்தையும் கூறினேன். நாம் துப்பாக்கி குண்டிற்கு பதிலடியை துப்பாக்கி குண்டின் மூலமாக தான் நாங்கள் கொடுப்போம் என்று கூறினேன். இது 9ஆம் தேதி இரவு நடந்தது. 9ஆம் தேதி இரவு, 10ஆம் தேதி காலையிலே நாங்கள் பாகிஸ்தானுடைய இராணுவ திறன்களை மிகப்பெரிய அளவிலே ஒரு பதிலடி கொடுத்து அதனை முற்றிலுமாக அழித்தோம். இதுதான் எங்களுடைய முடிவாக இருந்தது. இன்று பாகிஸ்தான் மிக தெளிவாக இதை புரிந்து கொண்டது. இந்தியாவின் ஒவ்வொரு பதிலும் முன்கூட்டியே மிக தெளிவாக உறுதியாக இருக்கிறது அவர்களுடைய பதிலடி என்று புரிந்து கொண்டது. அவர்களுக்கு மற்றொரு விஷயமும் புரிந்துவிட்டது. எதிர்காலத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்தியா எதை வேண்டுமானாலும் செய்யும் என்று புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் நான் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், இந்த ஜனநாயக கோயிலாகிய இந்த அவையிலே குறிப்பிடுகிறேன், ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ச்சியாக இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் இன்னொரு முறை இது போன்ற தவறுகளை செய்ய முயற்சி செய்தால் அதற்கான சரியான பதிலடி கொடுக்கப்படும்.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இன்றைய இந்திய நாடு முழுமையான நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கிறது. இன்றைய இந்தியா தன்னம்பிக்கை என்ற மந்திரத்தை கொண்டு முழுமையான சக்தி பெற்றதாக மிகவும் விரைவாக வளர்ச்சியின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. நமது நாடு சுயசார்புள்ள நாடாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நமது நாடு மற்றொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு தரப்பிலே நமது நாடு சுயசார்புடன் விரைவாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. ஆனால் காங்கிரஸ் பிரச்சனைகளுக்காக பாகிஸ்தானை சார்ந்து கொண்டே இருக்கிறது. 6, 7 மே 7 அன்று மே அன்று காலையில் நமது இராணுவத்தினர் இந்த ஒரு பத்திரிகை கூட்டத்தை நடத்தி அதிலே தெளிவுபடுத்தப்பட்டது. முதல் நாளிலிருந்தே இது தெளிவாக குறிப்பிடப்பட்டது. நாங்கள் நமது இலக்கை அடைந்தோம். யாரெல்லாம் தீவிரவாதிகளுக்கு தலைமையாக செயல்படுகிறார்களோ, எங்கேருந்து இது செயல்படுகிறதோ, எந்தெந்த மையங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவருடைய மையங்கள், அதனை நாங்கள் கட்டுப்படுத்த விரும்புகிறோம். இதனை அந்த பத்திரிகையாளர் கூட்டத்திலேயே தெளிவுபடுத்தினோம். நாம் அதை செய்துவிட்டோம் என்று கூறினோம். நாங்கள் முடிவு செய்ததை நாங்கள் செய்துவிட்டோம் என்று குறிப்பிட்டோம். அதனால்தான் 6 மற்றும் 7 மே அன்று இது நமது அந்த செயல்முறை வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டது. ராஜ்நாத் அவர்கள் குறிப்பிட்ட விஷயத்தை நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன். இந்திய படையினர் நமது ஒரு சில நிமிடங்களிலே பாகிஸ்தானுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திவிட்டது. இதுதான் எங்களுடைய இலக்கு, இதனை நாங்கள் நிறைவு செய்துவிட்டோம் என்று குறிப்பிட்டது. அதன் மூலமாக அவர்களுக்கும் தெரிய வேண்டும், நமது நாட்டுக்கும் தெரிய வேண்டும், அவர்களுடைய மனதில் என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முற்பட்டோம். நாம் நமது இலட்சியத்தை 100% அதை சாதித்து விட்டோம். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானிற்கு அந்த புரிதல் இருந்தால் அவர்கள் அந்த இங்கே தீவிரவாதிகளை அனுப்பும் தவறை செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் வெட்கமின்றி இந்த தீவிரவாதிகளுடன் ஒத்துழைப்பை வழங்கினார்கள். அவர்கள் தீவிரவாதிகளுடன் கைகோர்த்து நின்றார்கள். அவர்கள் செய்த நடவடிக்கை காரணமாக நாங்கள் இதற்கு தயாராக இருந்தோம். நாமும் அதற்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தோம். நாம் உலகிற்கு அறிவித்தோம், எங்களுடைய இலக்குகள் தீவிரவாதிகள் செயல்பாடுகளுக்கு எதிரானது, தீவிரவாதி முகாம்களுக்கு எதிரானது, அந்த தீவிரவாதத்தை செயல்படுத்தும் அமைப்புகளுக்கு எதிரானது என்று குறிப்பிட்டோம். ஆனால் அது அவை இலக்குகள் என்றாலும் அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தானுடைய படைகளும் வந்தன. அதற்கு சரியான பதிலடியை நாம் கொடுத்தோம். அதனை பல ஆண்டுகள், நூற்றாண்டுகள் அதை நினைவில் கொள்வார்கள். 9 மே அன்று இரவில் மற்றும் 10ஆம் தேதி காலை, 10 மே அன்று காலையிலே நமது ஏவுகணைகள் பாகிஸ்தானுடைய மூலையில், ஒவ்வொரு மூலையிலும் அமைந்துள்ள இடங்களை தாக்கியது. பாகிஸ்தான் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத வகையிலே பாகிஸ்தான் நமக்கு முன்பு மண்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நீங்கள் இதனை தொலைக்காட்சியிலும் பார்த்திருக்க முடியும். என்ன மாதிரியான அறிக்கைகள் பாகிஸ்தானிலிருந்து வெளிவந்தன. பாகிஸ்தானில் உள்ளவர்கள், நான் அலுவலகத்துக்கு செல்ல தயாராக இருந்தேன். நான் அந்த நீச்சல் குளத்திலே விளையாடி கொண்டிருந்தேன். ஆனால் திடீரென்று இந்தியா தாக்கியது. இதுதான் பாகிஸ்தான் மக்கள் கூறினார்கள். அவர்களும் பார்த்தார்கள். அவர்கள் நீச்சல் குளத்திலே விளையாடி கொண்டிருந்தார்கள், நீந்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த கருத்தை அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த தாக்குதல் ஏற்பட்டது, இந்தியாவினுடைய தாக்குதல் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு மோசமான ஒரு கடுமையான நடவடிக்கை நாம் எடுத்தோம். எந்த அளவுக்கு என்றால் அதனை பாகிஸ்தான் கற்பனை கூட செய்து பார்த்திருக்காது. பாகிஸ்தான் டிஜிஎம்ஓவிற்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்தது தொலைபேசியிலே, தயவு செய்து நீங்கள் அதிகமாக தாக்குதல் நடத்திவிட்டீர்கள், நீங்கள் மிகவும் மோசமாக தாக்கிவிட்டீர்கள், இதற்கு மேல் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, தயவு செய்து இந்த தாக்குதலை நிறுத்துங்கள் என்று கூறினார்கள். இது பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ அவர்களினுடைய தொலைபேசி அழைப்பாகும். இராணுவத்துடன் நாங்கள் ஒன்றிணைந்து முடிவு செய்யப்பட்டது. அது என்னவென்றால், நாங்கள் தீவிரவாதிகளுடைய அவங்களுடைய ஆதரவு மையங்கள், அவர்கள் ஒளிந்திருக்கும் இடங்களை நாங்கள் தாக்குவோம். நாங்கள் என்ன தெரிவித்தோம்? முதல் நாளே நாங்கள் தெரிவித்தோம், நம்முடைய நோக்கம், நாங்கள் எடுக்கும் நடவடிக்கை இது தூண்டுவதற்கானது கிடையாது. நாங்கள் தெளிவாக இதனை முடிவு செய்துதான் செய்தோம். இதற்காக நாங்கள் அந்த தாக்குதலை நடத்தினோம். அவைத்தலைவர் அவர்களே, உலகில் உள்ள எந்த ஒரு தலைவரும் இந்தியாவினுடைய செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. 9ஆம் தேதி அன்று இரவு அமெரிக்காவின் துணை அதிபர் என்னிடம் பேசுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார். பல முறை அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். நான் நம்மளுடைய இராணுவ படையினருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர்களுடன் நான் பேச முடியவில்லை. அதன் பின் நான் அவர்களுடன் மீண்டும் அழைத்தேன். உங்களுடைய 3-4 முறை நீங்கள் அழைத்துள்ளீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டேன். அமெரிக்காவினுடைய துணை அதிபர் என்னுடைய தொலைபேசியில் என்னிடம் தெரிவித்தது என்னவென்றால், பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்த இருக்கிறது. அவர் இதைத்தான் சொன்னார்.
நான் அவர்களிடம் தெரிவித்த பதில் என்னவென்றால், ஒருவேளை பாகிஸ்தானுடைய நோக்கம் இதுவாக இருந்தால் அதற்கு அது மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இதைத்தான் நான் அமெரிக்க துணை அதிபரிடம் தெரிவித்தேன். ஒருவேளை பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி அதற்கான பதிலடி கொடுப்போம். இதுதான் என்னுடைய பதில். அதுடன் நான் மற்றொரு விஷயத்தையும் கூறினேன். நாம் துப்பாக்கி குண்டிற்கு பதிலடியை துப்பாக்கி குண்டின் மூலமாக தான் நாங்கள் கொடுப்போம் என்று கூறினேன். இது 9ஆம் தேதி இரவு நடந்தது. 9ஆம் தேதி இரவு, 10ஆம் தேதி காலையிலே நாங்கள் பாகிஸ்தானுடைய இராணுவ திறன்களை மிகப்பெரிய அளவிலே ஒரு பதிலடி கொடுத்து அதனை முற்றிலுமாக அழித்தோம். இதுதான் எங்களுடைய முடிவாக இருந்தது. இன்று பாகிஸ்தான் மிக தெளிவாக இதை புரிந்து கொண்டது. இந்தியாவின் ஒவ்வொரு பதிலும் முன்கூட்டியே மிக தெளிவாக உறுதியாக இருக்கிறது அவர்களுடைய பதிலடி என்று புரிந்து கொண்டது. அவர்களுக்கு மற்றொரு விஷயமும் புரிந்துவிட்டது. எதிர்காலத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்தியா எதை வேண்டுமானாலும் செய்யும் என்று புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் நான் மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், இந்த ஜனநாயக கோயிலாகிய இந்த அவையிலே குறிப்பிடுகிறேன், ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ச்சியாக இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் இன்னொரு முறை இது போன்ற தவறுகளை செய்ய முயற்சி செய்தால் அதற்கான சரியான பதிலடி கொடுக்கப்படும். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இன்றைய இந்திய நாடு முழுமையான நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கிறது. இன்றைய இந்தியா தன்னம்பிக்கை என்ற மந்திரத்தை கொண்டு முழுமையான சக்தி பெற்றதாக மிகவும் விரைவாக வளர்ச்சியின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. நமது நாடு சுயசார்புள்ள நாடாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நமது நாடு மற்றொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு தரப்பிலே நமது நாடு சுயசார்புடன் விரைவாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. ஆனால் காங்கிரஸ் பிரச்சனைகளுக்காக பாகிஸ்தானை சார்ந்து கொண்டே இருக்கிறது. 6, 7 மே 7 அன்று மே அன்று காலையில் நமது இராணுவத்தினர் இந்த ஒரு பத்திரிகை கூட்டத்தை நடத்தி அதிலே தெளிவுபடுத்தப்பட்டது. முதல் நாளிலிருந்தே இது தெளிவாக குறிப்பிடப்பட்டது. நாங்கள் நமது இலக்கை அடைந்தோம்.
யாரெல்லாம் தீவிரவாதிகளுக்கு தலைமையாக செயல்படுகிறார்களோ, எங்கேருந்து இது செயல்படுகிறதோ, எந்தெந்த மையங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவருடைய மையங்கள், அதனை நாங்கள் கட்டுப்படுத்த விரும்புகிறோம். இதனை அந்த பத்திரிகையாளர் கூட்டத்திலேயே தெளிவுபடுத்தினோம். நாம் அதை செய்துவிட்டோம் என்று கூறினோம். நாங்கள் முடிவு செய்ததை நாங்கள் செய்துவிட்டோம் என்று குறிப்பிட்டோம். அதனால்தான் 6 மற்றும் 7 மே அன்று இது நமது அந்த செயல்முறை வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டது. ராஜ்நாத் அவர்கள் குறிப்பிட்ட விஷயத்தை நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன். இந்திய படையினர் நமது ஒரு சில நிமிடங்களிலே பாகிஸ்தானுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திவிட்டது. இதுதான் எங்களுடைய இலக்கு, இதனை நாங்கள் நிறைவு செய்துவிட்டோம் என்று குறிப்பிட்டது. அதன் மூலமாக அவர்களுக்கும் தெரிய வேண்டும், நமது நாட்டுக்கும் தெரிய வேண்டும், அவர்களுடைய மனதில் என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முற்பட்டோம். நாம் நமது இலட்சியத்தை 100% அதை சாதித்து விட்டோம். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானிற்கு அந்த புரிதல் இருந்தால் அவர்கள் அந்த இங்கே தீவிரவாதிகளை அனுப்பும் தவறை செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் வெட்கமின்றி இந்த தீவிரவாதிகளுடன் ஒத்துழைப்பை வழங்கினார்கள். அவர்கள் தீவிரவாதிகளுடன் கைகோர்த்து நின்றார்கள். அவர்கள் செய்த நடவடிக்கை காரணமாக நாங்கள் இதற்கு தயாராக இருந்தோம். நாமும் அதற்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தோம். நாம் உலகிற்கு அறிவித்தோம், எங்களுடைய இலக்குகள் தீவிரவாதிகள் செயல்பாடுகளுக்கு எதிரானது, தீவிரவாதி முகாம்களுக்கு எதிரானது, அந்த தீவிரவாதத்தை செயல்படுத்தும் அமைப்புகளுக்கு எதிரானது என்று குறிப்பிட்டோம். ஆனால் அது அவை இலக்குகள் என்றாலும் அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தானுடைய படைகளும் வந்தன. அதற்கு சரியான பதிலடியை நாம் கொடுத்தோம். அதனை பல ஆண்டுகள், நூற்றாண்டுகள் அதை நிறைவில் கொள்வார்கள். 9 மே அன்று இரவில் மற்றும் 10ஆம் தேதி காலை, 10 மே அன்று காலையிலே நமது ஏவுகணைகள் பாகிஸ்தானுடைய மூலையில், ஒவ்வொரு மூலையிலும் அமைந்துள்ள இடங்களை தாக்கியது. பாகிஸ்தான் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத வகையிலே பாகிஸ்தான் நமக்கு முன்பு மண்டியிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நீங்கள் இதனை தொலைக்காட்சியிலும் பார்த்திருக்க முடியும். என்ன மாதிரியான அறிக்கைகள் பாகிஸ்தானிலிருந்து வெளிவந்தன. பாகிஸ்தானில் உள்ளவர்கள், நான் அலுவலகத்துக்கு செல்ல தயாராக இருந்தேன். நான் அந்த நீச்சல் குளத்திலே விளையாடி கொண்டிருந்தேன். ஆனால் திடீரென்று இந்தியா தாக்கியது. இதுதான் பாகிஸ்தான் மக்கள் கூறினார்கள். அவர்களும் பார்த்தார்கள். அவர்கள் நீச்சல் குளத்திலே விளையாடி கொண்டிருந்தார்கள், நீந்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த கருத்தை அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த தாக்குதல் ஏற்பட்டது, இந்தியாவினுடைய தாக்குதல் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு மோசமான ஒரு கடுமையான நடவடிக்கை நாம் எடுத்தோம், எந்த அளவுக்கு என்றால் அதனை பாகிஸ்தான் கற்பனை கூட செய்து பார்த்திருக்காது.
பாகிஸ்தான் டிஜிஎம்ஓவிற்கு ஒரு கோரிக்கையை முன்வைத்தது தொலைபேசியிலே. தயவு செய்து நீங்கள் அதிகமாக தாக்குதல் நடத்திவிட்டீர்கள், நீங்கள் மிகவும் மோசமாக தாக்கிவிட்டீர்கள், இதற்கு மேல் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, தயவு செய்து இந்த தாக்குதலை நிறுத்துங்கள் என்று கூறினார்கள். இது பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ அவர்களினுடைய தொலைபேசி அழைப்பாகும்.